ரொம்ப சிம்பிளா ரொம்ப டேஸ்டா மசாலா எதுவுமே சேர்க்காம ஒரு araikeerai masiyal பண்ண போறேன். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இதுக்கு அரைக்கீரையை நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு தனியா எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் துவரப்பருப்பு எடுத்து அதையும் நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இப்ப ரெண்டையுமே குக்கர்ல போட்டு தேவையான அளவு தண்ணியை ஊத்தி ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு ஒரு நாலஞ்சு விசில் சத்தத்துக்கு வச்சு இறக்கி வச்சிருங்க. இப்ப இதுல இருக்க தண்ணியை மட்டும் தனியா வடிச்சிட்டு அதுல தேவையான அளவு உப்பை போட்டு ஒரு மத்தை வச்சு நல்லா மசிச்சிருங்க. தண்ணியோட மசிச்சீங்க அப்படின்னாக்கா இந்த கீரை வந்து மசியாது. அதனாலதான் அந்த தண்ணியை எடுத்து வச்சிடுறோம் நம்ம. இப்ப கீரை இந்த அளவுக்கு மசிஞ்சதும் நம்ம தனியா வடிச்சு வச்சிருக்க தண்ணியை இதுல ஊத்தி நல்லா கிளறி வச்சிருங்க. இப்ப பேன்ல கொஞ்சம் எண்ணெயை ஊத்தி கடுகு பருப்பு கொஞ்சம் சீரகத்தை போட்டு தாளிச்சிட்டு காரத்துக்கு ரெண்டு மூணு மிளகாவத்துல கிள்ளி போட்டுட்டு சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி கொஞ்சம் பெருங்காய பொடியை அதுல சேர்த்துருங்க. இப்ப வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம கீரையை அதுல ஊத்தி நல்லா கிளறி விட்டுட்டு தேங்காய் பூ திருவலை போட்டு இறக்கி வச்சிருங்க. இப்ப ரொம்ப சுவையான araikeerai masiyal ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.